வணக்கம், நான் உங்கள் மரங்களின் நண்பன். இன்னைக்கு நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னா அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். ஆமா, இது எங்க மாவட்டம் அரியலூர் மாவட்டத்துல கரைவெட்டி பறவைகள் சரணாலயத்தில் இருக்கோம். இந்த சரணாலயம் வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு ச- பறவைகள் சரணாலயம். இந்த இடத்த நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இந்த சரணாலயத்தோட தோற்றம் தான். பாருங்க, எவ்வளவு ரம்மியமா ரொம்ப அற்புதமா இந்த இடத்துல பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அவ்வளோ அழகா இருக்கும். இந்த பின்னாடி இருக்கிற வந்து பறவை திட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நிறைய தெரியும். இந்த கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் வந்து தமிழ்நாட்டோட இப்போ வந்து ராம்சார் சைட்டாக அறிவிச்சிருக்காங்க. இந்த ராம்சார் சைட்டில் ரொம்ப இந்த இந்த இடம் வந்து அற்புதமாக வந்து கோடை காலங்களில் வந்து இந்த இடம் எப்படி இருக்கும்னா ஒரே இடங்கள்ல அப்படியே தண்ணி இல்லாமல் ரொம்ப கம்மியாக இருக்கும். மழை காலங்களில் பாருங்க, இப்போ இந்த தண்ணி போ போக்குவரத்து போயிட்டு இருக்கு. இந்த விவசாய நிலங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற அருகில் உள்ள வயல்களுக்கு வந்து இந்த இடத்துல இந்த த தண்ணி வந்து பயன்படுத்துறாங்க விவசாய நிலங்களுக்கு. கரைவெட்டி பறவைகளுக்காக வந்து அரியலூர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் இருக்கு. ரொம்ப இது பார்க்கறதுக்கே ரொம்ப அற்புதமான இருக்கு. இங்கே நிறைய விதமான பறவைகள் இருக்கு. அதாவது என்னன்னா தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய பறவைகள் சரணாலயம் இது. ஆண்டுதோறும் பல பகுதிகளிலிருந்து நிறைய பறவைகள் இந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கு. இச்சரணாலயத்துக்கு எங்கேருந்து மெயினாக வருதுன்னா பறவைகள் வந்து ஆஹ், மத்திய ஆசியா, திபெத், ஆஹ், லடாக், ஆஹ், வந்து வடக்கு ரஷ்யா, சைபீரியா போன்ற நாடுகளிலிருந்து இந்த பறவைகள் வந்து செல்கின்றன. அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்களேன். அந்த பாருங்க எவ்வளோ ரொம்ப அற்புதமா இருக்கு பாருங்க பறவைகள்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் வந்துன்னா ரொம்ப ரம்மியமா இருக்கும். இங்கேருந்து வேறு இடங்களுக்கு இறை தேட போவோம். வயல்ல சிந்தின இந்த சின்ன சின்ன நெல்மணிகள், தானியங்களை சேகரிக்கிறதுக்காக போவோம். ஈவினிங் நேரத்தில் வந்தீங்கன்னு வச்சுங்க, இன்னும் ரொம்ப அற்புதமாக வந்து லேண்டிங் ஆகிறத ரொம்ப அற்புதமாக பார்க்க முடியும். இந்த ஜனவரி பிப்ரவரி மாதத்துல அந்த பறவைகள் கணக்கெடுப்புல வனத்துறை மூலியமா நடக்கும். அது ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த இடம். பல்வேறு வந்து வெளிநாடுகள்லேருந்து இந்த வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து அக்டோபர் மாதம் முதல் மே மாதம் வரை வந்து இந்த இடத்துல தங்கி செல்லும். அது காரணம் என்னன்னா அங்கே இருக்கிற நிலப்பரப்புல ஆஹ், வாழக்கூடிய முடியாத சூழ்நிலைகளும் இனப்பெருக்கத்துக்காகவும் வருது. மெயினாக வந்து அங்கே இருக்கிற இப்போ குளிர் பிரதேசங்கள்ல இருக்கிறதால இந்த இடத்துக்கு வந்து ஒரு தட்பவெட்ப நிலை வருது. பகல் நேரங்களில் வந்து அருகில் உள்ள அறுவடை செய்யப்பட்ட வயல்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்களா, அந்த அறுவடை வயல்கள்லாம் எவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்க, பச்சை பசேர்னு. இங்கே இருக்கிற நெல்மணிகளை சாப்பிட்றதுக்காக வந்துட்டு அதே போல் வந்து க கரெக்டாக அந்த அந்த டயத்துக்கு ஈவினிங்கில் நம்ம வந்து பார்த்தோன்னா நம்மளால் ஈஸியாக பார்க்க முடியும். ரொம்ப அற்புதமாக பார்க்கறதுக்கு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட வகையான நீர்ப்பறவைகளும் முப்பத்தேழு வகையான நிலப்பறவைகளும் இங்கே வந்து போயிட்டு இருக்குது. பறவை இனங்களை வந்து கூழைக்கிடா, வெள்ளை அரிவாள்.